அடடா, இதுதாங்க ப்ரோமோ. இப்படி ஒரு மாஸ் ப்ரோமோவை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. எந்த சீரியல் பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, நெஞ்சத்தை கில்லாதே சீரியல். கௌதம் அதில் மாஸ் பண்ணிட்டாரு, அவரோட பவரை காமிச்சிட்டாரு. என்னென்னா, எல்லாரும் வந்து வெடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கிரணும் அவங்க ஒய்ஃபும் வந்து வெடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, கௌதம் கிட்ட அவங்க ஃப்ரெண்ட் சந்தோஷ் வந்து ஒரு சின்ன வெடியை கொடுத்து, இதை ஃபஸ்ட்டு நீ வெய் நண்பா அப்படின்னு சொல்லுவார். உடனே கிரண் வந்து, என்ன நீங்கள் இது வைக்கிறதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்ட்டு அவர் கையில் ஆட்டோ பாம்பு இருக்கும், அதை வச்சுட்டு அதை கொளுத்திட்டு தூக்கி போடுவார். அதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் கிரண் சொல்லுவார், நீங்கள் இந்தாங்க சார், நீங்கள் இந்த மாதிரி பொம்மை துப்பாக்கி இருக்கும்ல, ரோல் கேப் வச்சு சுடுவோமே, இதை ஃபஸ்ட்டு நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லுவார். உடனே கௌதம் என்ன பண்ணுவார், ஒரிஜினல் துப்பாக்கியை புல்லட் லோட் பண்ணி மேலே சுடுவார். எல்லாரும் ஆடி போயிடுவாங்க. சச்சா, நீ பொம்மை துப்பாக்கி தானடா சொன்னேன், என்கிட்ட ஒரிஜினல் துப்பாக்கியே நான் சுடுவேன்ட்டு மாஸ்க் காட்டிட்டாரு. இதை வந்து சீரியலில் பார்க்க வெயிட்டிங். ஒரு வேளை இன்றைக்கி வந்துடும்னு நினைக்கிறேன். Let's see, பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ரியலி கௌதம் மாஸ் பண்ணிட்டார்.